அவங்களுக்கு வந்து பொறுப்பு சம்மந்தமாக வந்து கலந்தாய்வு பண்ணுறதுக்கு மற்றும் வந்து சித்திரை முழுநிலவு மாநாட்டுக்கு நம்ம எப்படி போகிறோம், என்ன எப்படி போகலாம் என்னங்கிறத பற்றி கலந்தாய்வு பண்ணி நம்ம போகிறத பற்றி ஆலோசனை பண்ணுறதுக்காக இந்த கூட்டம் நடைபெற்று, அதுபோக வந்து மாதாந்திர கூட்டம் என்பது வந்து எல்லாம் ஒட்டுக்கு போட்டால் யாருக்கும் சிரமம் இல்லாமல் இருக்கும், ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு கூட்டம் போட மாட்டோம் அப்படின்னு சொல்லி வந்து இன்றைக்கி ஒரே இதாக வந்து ஒரு மீட்டிங் போட்டுருக்குங்க. சரிங்களா? அதை பற்றி வந்து முழு விவரமாக வந்து நம்ம மாவட்ட செயலாளர் அவர்கள் கூறுவார்கள். குடும்பத்தில் பிரச்சனை அப்படிங்கிறத வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவங்க வேறு யாரோ தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு அன்டைம்லாம் ஃபோன் பண்ணுறாங்க. நம்மளும் எல்லா ஃபோனுக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணுறோம். எதனாலும் கூப்பிட்டு ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கு வந்து நம்ம கூப்பிட்டு பேசுகிறோம், இல்லை நேரில் போகிறோம். மாவட்ட செயலாளராகட்டும் நானாகட்டும் நேரில் போகிறோம், இல்லைன்னா கூப்பிட்டு ஸ்டேஷனுக்கு வந்து பேசுகிறோம். ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம பேசி எல்லாமே முடிச்சிடுறோங்க. முடிச்சதுக்கப்புறம் வந்து அதை பற்றி எதுவும் பேச மாட்டாங்க. சரிங்களா? நம்ம வந்து மெனக்கிட்டு அலைவோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும் அவன் தண்ணி அடிச்சு பிரச்சனை பண்ணியிருப்பான். இல்லைன்னா ஏதாவது வந்து பொம்பளை விஷயத்தில் போய் சண்டை போட்டு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி நிறைய வருதுங்க. அதனால் வந்து நம்ம பொறுப்பாளர்கள் வந்து அவங்கவுங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, நம்ம குடும்பத்தில் உள்ள ஏதோ ஒரு பிரச்சனை அப்படிங்கிற அளவுக்கு வந்து நீங்கள் வந்து சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக வந்து எல்லாருமே வருவோம், முழு சப்போர்ட் பண்ணுவோம், என்னாலும் பார்ப்போம். சரிங்களா? அதை தவிர்த்து வந்து நம்ம சொந்தக்காரங்க, என் ஃப்ரெண்டுங்க அந்த மாதிரி வந்தால் தனிப்பட்ட முறையில் வந்து அவங்கவுங்க நம்ம பொறுப்பாளர்கள் வந்து அவங்கவுங்க போய் பார்த்துக்குவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எங்களுக்கு வந்து மன உளைச்சல் பண்ணுது. நைட்டு 1 மணி 2 மணி அந்த மாதிரிலாம் ஃபோன் வருது. அதனால் வந்து சொல்கிறேங்க, நம்ம பொறுப்பாளருக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் பார்க்கலாங்க. கண்டிப்பாக வந்து நம்ம கட்சி வந்து கூட இருக்கும். அது எவ்வளோ பெரிய பிரச்சனைனாலும் பார்த்துக்கலாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பொறுப்பாளர் வீட்டில் வந்து ஒரு நல்லதோ கெட்டதோ எதுனாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரி கெட்ட விஷயமா இருந்தாலும் ஒரு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இல்லை குரூப்பில் போடுறாங்க. இப்போ அந்த ஏரியாவில் வந்து ஒரு 5 பேர் தான் இருக்கிறோம் அப்படின்னா ஒரு குரூப்பில் போடுறாங்கன்னா முதல்ல அந்த 5 பேர் போய் அங்கே நிற்கணும். அதுக்கப்புறம் இருக்கிற மற்றவர்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு 50 பேர் இருக்கிறோமா ஒரு 20 பேர் போய் நிற்கலாம். நின்று வந்து ஒரு சப்போர்ட் பண்ணணுங்க. அதை வந்து இதை வந்து நம்ம வந்து ஒரு உறுதிமொழியாக எடுத்துக்கிட்டு முதல்ல அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நம்ம தம்பி சீனி எல்லாமே இருந்தாங்க, எல்லாருக்குமே தெரியும். ஒரு குரூப்பை வந்து ஒரு மெசேஜ் போட்டு அந்த இடத்துக்கு 100 பேர் அசால்ட்டாக 100 பேர் போவோம். இது வந்து இப்போ வந்து அந்த இது பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப கம்மியாகி போச்சு. அது மறுபடியும் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணுங்க. ஃபாலோ பண்ணி அதை வந்து நம்ம இது பண்ணோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாதம் ஒரு கூட்டம், நம்ம ஆஃபீஸில் வந்து மாதம் ஒரு கூட்டம், மாதம் வந்து ஈவெண்ட்டு, ஏதாவது ஒரு நிகழ்வு வந்து கண்டிப்பாக நம்ம நடத்தணும். நடத்தினா தான் நம்ம இருக்குங்கிறது தெரியும்.
பாமக இருக்குங்கிறது வந்து தெரியுங்க. அதை வெளிப்படுத்துறதுக்காக வந்து மாதம் ஒரு கூட்டம், மாதம் ஒரு நிகழ்வு, அதை வந்து நம்ம வந்து ஒரு கடைபிடிச்சிக்கலாம். யாருக்கும் எந்த டிஸ்டர்பும் இல்லாமல் வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் டைமோ அந்த மாதிரி வேணால் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு மாதத்துல வந்து ஒரு ஈவெண்ட்டு, ஒரு மீட்டிங் அந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், நமக்கு வந்து மது கொள்கைக்கு எதிரானவங்க, சரிங்களா? அதனால் வந்து அந்த மது அருந்திக்கிட்டு தயவு செய்து வந்து யாரும் போய் எங்கேயும் தகராறு பண்ண வேண்டாம். போய் போலீஸில் சிக்கிக்கிட்டு அங்கேருந்து இப்போ கூப்பிட்டா அவங்க கேட்குறாங்க. ஒரு பிரச்சனைக்கு போன வாரம் கூட நீங்களே மது கொள்கைக்கு வந்து எதிரானவங்க, நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி பேசலாமா தலைவரான்னு திருப்பி கேட்குறாங்க. அது வந்து நமக்கு ரொம்ப ஒரு அசிங்கமாக இருக்குதுங்க. அதனால் வந்து அந்த மது பழக்கத்தில் இருக்கிறவங்க வந்து தயவு செய்து வந்து அடிங்க. அது உங்கள் தனிப்பட்ட விருப்பம். அது வந்து நீங்கள் வீட்டில் வச்சு அடிங்க, இல்லை எங்கேயோ வச்சு அடிங்க, போய் எங்கேயும் சிக்கிக்காதீங்க. சிக்கிக்கிட்டு வந்து நம்ம கட்சி பேரை யூஸ் பண்ண வேண்டாம், சரிங்களா? அதுதாங்க. இதை வந்து நம்ம கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும் எல்லாருமே. அது மாதிரி புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா சார்.